ஒரு காட்டில் ஒரு 4 பேர் போயிட்டே இருக்கான். திடீர்னு மழை அடிக்குது, பயங்கரமான மழை. உடனே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, அங்கே ஒரு பாழடைஞ்ச கட்டடம் இருக்கு. சரி அதில் போய் ஒதுங்கலாம். 4 பேரும் அதில் போய் ஒதுங்குறான். இவனுங்க போய் நின்ன உடனே கட்டடம் கிடு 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 கிடுன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இவ்வளோ நேரம் கட்டடம் நல்லா இருந்துச்சு, நம்ம நின்ன உடனே ஆடுதுன்ட்டு அதில் ஒருத்தன் சொல்லியிருக்கான், நம்ம 4 பேரில் யாரோ ஒரு பாவி இருக்கும், அதனால தான் கட்டடம் ஆடுது. சரி எவன் பாவின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒவ்வொருத்தராக வெளியே போவோம். எவன் வெளியே போன உடனே இந்த கட்டடம் ஆடுறது நிற்குதோ அவன் தான் பாவி. Right, okay. முதல் ஆள் வெளியே போனால் கட்டடம் ஆடுது. வெளியே சொன்னான், டேய் உங்கள் 3 பேரில் தான் எவனோ பாவி. ரெண்டாவது ஆள் வெளியே வந்தான், கட்டடம் ஆடிக்கிட்டே இருக்கு. வெளியே இருக்கிற 2 பேர் உள்ள இருக்கிற 2 பேர் பார்த்தோன்னா, ஏய் உங்க 2 பேரில் தான் யாரோ பாவி இருக்கான். மூணாவது ஆளும் வெளியே வந்தான், கட்டடம் ஆடிக்கிட்டே இருந்துச்சு. வெளியே இருக்கிற 3 பேரும் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டான், டேய் நீ தான்டா பாவி. அவனுக்கு ஒன்றும் புரியல, அப்படியே பேத்த பேத்த முடிச்சுட்டு வெளியே வந்தான். அவன் வெளியே வந்தவொடனே அந்த கட்டடம் அப்படியே விழுந்துடுச்சு. இவனுக்கு ஒன்றும் புரியல, நம்ம ஒரு பிளான் போட்டோம், கட்டடம் விழுந்துச்சா. அந்த பக்கம் ஒரு பெரியவர் வந்தார். அவர்கிட்ட கேட்டாங்க, எங்க நாங்கள் இந்த பக்கம் வந்துருந்தோம், இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சு, ஒதுங்கணும், கட்டடம் ஆடிச்சு, நாங்கள் இப்படி ஒரு பிளான் பண்ணோம், கடைசியாக இவன் தான் வெளியே வந்தான், இவன் தானே பாவி. பெரியவர் சொன்னாரா, அவன் ஒருத்தன் தான் புண்ணியவான், அதனால தான் அவன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவன் வெளியே வந்த பிறகு கட்டடம் விழுந்துச்சுன்னு.